அடிக்கடி ஒண்ணு கேக்குறானுங்க, கொள்கை இல்லாத கட்சி. டேய் வெங்காயம், யாருக்கு கொள்கை இல்ல? யாருக்குடா கொள்கை இல்ல? எங்க கொள்கை என்ன தெரியுமா? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்றதுதான் எங்க கொள்கை.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு அவன் அந்த கொள்கையில இருக்க வேணாம்.
கொள்கை ஓகே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் ஓகே. அடுத்து ஒரு லைன் வருமே, அதை சொல்லுங்க.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்.
அடுத்த லைன்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்.
தெரியல அது என்ன. முதல்ல பிறப்புக்கும் உயிருக்கும்ன்றது என்னது? அது? நாலடியாரா, திருப்புகழா, சிவபுராணமா, என்னது அது சொல்லு. இந்த திருவாசகமா?
குரூப்ல கேட்கறேன்.
குரூப்ல எதை கேட்டாலும் குரூப்ல ஏதாவது போட்டா அதை படிச்சு பார்த்துட்டு வந்து என்னன்னே தெரியாம ஒப்பிச்சுட்டு இருக்க.
அவர் அனில் கூட்டம் சொல்றாருல, நாங்க அனிலுக்கு கூட இல்ல.
அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ். சொன்னா புரிஞ்சுங்க.
அங்க பேசக்கூடாது, இங்க பேசக்கூடாது, 5 நிமிஷம் தான் பேசணும், 10 நிமிஷம் தான் பேசணும். நான் பேசுறதே 3 நிமிஷம் தான். அங்க பேசக்கூடாது, இங்க பேசக்கூடாது. 2026ல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒண்ணு
சங்கிலி பருப்பு, தாலி அரிப்பு,
இன்னொன்னு மீன் அரிப்புல, மீன் அரிப்புல.
இது என்ன இது?
2 வருஷம் ஆகி உங்க கட்சி தொடங்கி, தமிழக வெற்றி கழகம். இன்னுமே ஒரு முழுமையான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை, பல பத்திரிகையாளர்கள் உட்கார்ந்து கேள்வி கேட்பாங்க, அதை எதிர்கொள்ளும் விதத்துக்கு தகுதியானவரா விஜய் அப்படின்ற ஒரு கேள்வி இன்னமும் அப்படி தொங்கிட்டு நின்னுட்டே இருக்கு. அதை எப்ப செய்ய போற?
அவர்கிட்ட மைக்க தாங்க நீட்டாங்க. பாம்பை பார்த்த மாதிரி ஐயோ தெய்வமே விட்டுருங்க தெய்வம்னு ஓடுறாப்ல.
இதோ வாழத்து போயிட்டான், போதுமா?